பாருங்க மக்களே, மணி மூணு ஆகுது. ரெண்டு மணிக்கு எந்திரிச்சா எந்திரிச்சவா இன்னும் தூங்காமல் சுவாதிச்சுட்டு அடக்கா சுவாதனை குட்டி.
இங்க பாரு. Good morning, good morning, good morning.
ஏன் மக்களை இப்படி பண்ணியா? Good morning. இனிமேல் நேராக போய் கோலம் போட போக வேண்டியது தான். நம்ம அவளை திட்டினேன்னு வைங்களாம், இப்படி ஏதாவது ஒன்று பண்ணி இவ இப்படி தான் கத்திட்டு அடப்பா, இவளுக்கு வேற வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி பண்ணிடுவா. கழுதை சேட்டை கழுதை, நிறைய வேலை கிடக்கு அம்மைக்கு. இப்போ தூ நான் சரி தூங்காமல் ஒரு ரெண்டு வீடியோவை பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் வந்து தொல்லை பண்ணிட்டு கிடக்கி இப்போ என்னைய வீடியோவும் பண்ண விடாமல் வேற உங்கள் ஆயாவா நான் அது ரெண்டும் தான்.
நானா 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 உன் பிள்ளை தாயை போல பிள்ளை.
மூஞ்ச வேறு அப்பா மாதிரி தான் பிள்ளை. யார்கிட்ட வேணாலும் கேளுங்க, அது உங்களே மாதிரி தான் இருக்குன்னு சொல்லுவாங்க, என்னை மாதிரி இருக்குன்னு சொல்லவே மாட்டாவ.
ஏன் தங்கம் என்ன மாதிரி தான் இருக்கும். என்ன தங்கம்?
அவளை நான் திட்டுனேன்னு வைங்களா, உள உள உளன்னு உழ விட்டே சமாளிச்சிருது கழுதை. பிரதி பிரதிமா சரி அநியாயம் பண்ணிக்கிட்டு திரியுது அம்மா ரெண்டும் நம்மளை தூங்க விடாம. மோளு வண்டி மோளு வண்டி மோளு வண்டி ரெண்டு மோளு வண்டிக்கு ராத்திரி சேட்டே வருங்க. சரி
சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே
இம்மா உங்களுக்கு விளாட நேரங்காலம் கிடைக்கலையாம்மா, இப்போ உட்கார்ந்து விளாடிட்டு இருக்கிறன்றோம்.
வெளியே சிரிக்கிற உள்ளுக்குள்ள அழுகிற.
சி வெளியே வேற வெளியே வேற பனி மூட்டை அதிகமாக இருக்கும். நேற்றே பனி பக்கத்தில் இருக்க ஆளே தெரியாத அளவுக்கு புகையாக இருந்துச்சு. இப்போ இவளை கூட்டிட்டு வெளியே போய் கோலமும் போட முடியாது.
இவ்வளவு அத்தை விட்டுட்டு போயிடலாம்.
அத்தை பாவம் தூங்கிட்டுல அடக்கவ.
அத்தை நைட்டு வீடு வீடு கிளீன் பண்ணி தரேன்னு சொன்னாங்களா?
அத்தை இல்லை, நான் இவளை தூங்க வைக்க உள்ளே வந்தேன்னா உள்ளே வந்தவ நான் தூங்கிட்டேன். பதினோரு மணிக்கு எந்திரிச்சு போய் மறுபடியும் வீடியோ பண்ணேன். ஒரு வீடியோ பண்ணி முடிக்க ரெண்டு மணி ஆயிருக்கு.
ம்
கரெக்டாக வீடியோவை முடிச்சுட்டு பாத்திரம் கழுவிட்டு இருந்தேன், நீங்கள் வந்துட்டிய.
ம்
சரி தூங்க வச்சு பார்ப்போன்னு தூங்க வச்சு பார்த்தா தூங்க பாடில்ல. வீடியோ பண்ணலான்னு போனால் பின்னாடியே மறுபடியும் மறுபடியும் தூக்கிட்டு வாரிய. அந்த அழ வச்சுட்டாவ அழைச்சிட்டாவ அப்போ அழைச்சிட்டாவ. பின்னாடியே கையோட அவளை தூக்கிட்டு தூக்கிட்டு வந்தால் என்ன பண்ண?
சரி, எந்திரி எந்திரி எந்திரி.
அவளே அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் ஐம்ப ஐம்பது ரூபாய்க்கு அடிப்பா.
சர சர சர, அப்ப தெரியாம தள்ளிட்டேன்டா, அப்ப தெரியாம தள்ளி விட்டேன்டா. சர சர, வா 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 வா. எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லு மக்களே.
சரி நான் வீடியோவாவது பண்ணியிருப்பேன், இன்னொன்று வீடியோ பண்ணி வச்சிடலான்னு பார்த்தேன். ஆள் கிடந்தேன்னா வேற பகலில் பண்ண தோண மாட்டேங்குது. அவிய கூட சேர்ந்து வாயை பார்த்துட்டு இப்போ தான் எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு மாதிரி இருக்குமா, அதனால் சரி ஓகே அப்படின்னு ஆயிடுது.
கிடக்கிறாங்க மக்களே.
டிஷ்ஷுன்னு கொடு அம்மா, ஏதோ டிஷ்ஷுன்னு கொடு.
ரெண்டு பேரும் மரியாதையாக இங்கே விளையாடிட்டு அடங்க, என்னைய டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சொல்லிட்டேன் அம்மா. மக்களே அம்மையை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது என்ன? ம் அப்பா கிட்ட அப் அப்பாவை மட்டும் டிஸ்டர்ப் பண்ணி என்னைய டிஸ்டர்ப் பண்ணாத. ஏய் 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 இந்த இந்த நடிப்பெல்லாம் இந்த நடிப்பெல்லாம் இங்கே வேலைக்கு ஆகாது. சுவிட்சு போட்டுலாம் கை வைக்கக்கூடாது. அது ரத்தம் இல்லை மக்களே, உங்கள் அண்ணி போட்ட மெஹந்தி.
அது அடிபட்டு இருக்கு ரத்தம்.
அவ ரத்தம் நினச்சிட்டா. இந்த இதை பார்த்து பார்த்து சாக்காய் சாக்காய் அழுறா, ரத்தம் ரத்தம்.
எனக்கு எனக்கு வலிக்கு, எனக்கு வலிக்கு, எனக்கு வலிக்கு, எனக்கு வலிக்கு.
ஐயோ கடவுளே, ஞா- ஞாபகம் வரும்போதெல்லாம் காட்டி காட்டி அழுறா.
வாங்க வாங்க, ஓடி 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 ஓடி. Come on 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 come on.
சரி
அப்பா ஒரு முத்தம் வாங்க. இந்த பக்கம்
எனக்கு அம்மாக்கு அம்மாக்கு பாப்பா அம்மாக்கு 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 ஏய்
நமக்கு இல்லை, அம்மாவுக்கு கொடுப்பியா? அப்பாவுக்கு மட்டும் தரணும் சரியா?
அம்மாவுக்கு தான் நிறைய தருவா. இன்னும் அம்மாக்கு நிறையா பத்தில மறுபடி தாரா. ம்.
ஏசுநாதர் ஒரு இடத்துல கொடுத்த இடத்துல கொடுத்தே ஆவாரு.
மூஞ்சு என் தங்க பிள்ளை.
உங்க அத்தை எழுப்பு ஓடிப்பா.
எழுப்பாத மக்களே, தூங்கட்டும். நீங்கள் ஒரு ரெண்டரை முழிச்சு கிடக்கியன்னு எல்லாரும் முழிக்கணும்னு அவசியமான்னு கேட்கேன்.
ஏமா மணி என்னாச்சு? மூணு மணி ஆச்சா?
ஆ
இனி எல்லாரும் குளிச்சு கோலம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி ஆறு மணிக்கு பொங்கல் வைக்கணும்னா பொங்கலும்னா பொங்கலுக்கு ப்ராசஸுக்கே அரை மணி நேரம் ஆகும்.
ம் ம்
அப்புறம் குளிச்சு ரெடியாகிறதுக்கு வரதுக்கு ஒரு ஒன் ஹவர், அப்புறம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு one hour. So almost time சரியாக இருக்கும்.
நான் தான் ராத்திரி முடிச்சு வச்சிடலான்னு பார்த்தேன். எங்கே அதுக்குள்ளே தான் ரெண்டு வாரம் வந்து வா நீ இல்லைன்னா முடியாது, நீ இல்லைன்னா முடியாதுன்னு உயிரெடுக்கலை ரெண்டு பேரும். இது ஒரு அவதாரம்.
நான் என்ன பண்ணேன்? நான்
இந்த அவதாரம் ரூமுக்குள்ளே வச்சு எப்படி நம்ம பூட்டிக்கிட்டு உள்ளே கிடக்கலான்னு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு கிடக்கு.
கை நஞ்சிடாம
அது எல்லாம் கரெக்டாக பாருங்களேன்.
நான்
அந்த கதவு எல்லாமே கீழே பிள்ளைகளுக்கு எட்டுற தூரத்தில் வச்சு வச்சுருக்காங்க. இந்த இந்த அவதாரம்லாம் உள்ளே வந்துச்சுன்னா கதவை சாத்துறதுலேயே இருக்குது. கதவை உடச்சி தான் எடுக்கணும். அப்புறம்
இன்னும் தூக்கி போடுது பாரு.
குரங்கு ரீல் பெட்டியை தூக்கிட்டு ஓடுற மாதிரி ஓடுவா. சிரிப்பு வேற. சிரிச்சே நடிச்சிருவேன் மக்களே. கள்ளி சேட்டை கள்ளி. சரி மக்களே போயிட்டு அப்போ என்ன ப எம்மோ என் போனு நோ. மணி என்ன ஆகுது? மணி மூணு அஞ்சா? Please connect charger. பதினெட்டு பர்சன்டேஜ் தான் சார்ஜ் இருக்குது. சார்ஜ் போடணும். ம் ஆமாம், சார்ஜ் போடணும். சார்ஜ் வச்சு சார்ஜ் போட்டு தரியா?
சார்ஜ் போட சொன்னேன். என்னமோ விஸ் விசித்திரமாக பண்ணுதே. இதெல்லாம் இப்போ தான் பண்ணுவா. இவளுக்கு வேறு நேரங்காலம் இல்லாமல். மக்களே என்ன பண்ணுறா? தூங்கு மக்களே. பாசக்காரி அம்மா தூக்கணுமோ? இங்கே பாருங்களா.
எனக்கு உங்களை பார்க்கறதுக்கு நேரம் இல்லை.
ஷோ சொல்லு மக்களே. ஷோ ஷோ தலையில் அடிச்சுக்குது. எனக்கு அப்பாக்கு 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 மூக்கு பிடிச்சி விட்றா. கொலுசு கொலுசு மாட்டிக்கிச்சு. அப்பாவுக்கு மூக்கு சிந்தி விடு மக்களே. அப்பாவுக்கு மூக்கு சிந்தி மூக்கு.
போதும் டி.
சரி பாய் சொல்லுங்க. சரி பாய்.
பாய் சொல்லு பாப்பா.
கோலம் போட போவாங்க. இப்படி பண்ணுறீங்களேம்மா.
என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா?
சரி எனக்கு ஒரே ஒரு வேலை பண்ணி தருவீங்களா? வீடு மட்டும் கொஞ்சம் லைட்டாக தொடச்சி தருவீங்களா?
லைட்டாக தான் துடைக்கணும். லைட்டாக தானே சொல்லு.
அது ஏன் கிடந்து முட்டிட்டு கிடக்கு?
மண்டை ஸ்ட்ராங்காக இருக்கோ? அது காலை நாளைக்கு ஜல்லிக்கட்டுக்கு ரெடி ஆகுது.
காலை ஜல்லிக்கட்டுக்கு ரெடி ஆகுதா? மக்களே முட்டிக்கிட்டு அடக்காத மக்களே, மண்டை இதாயிர போகுது. ஐயோ இது வேலை சமாளிக்க முடிய மாட்டேங்கம்மா. அலங்காநல்லூர் காலை. பிரதி பாய் சரி பாய். சரியா இருங்க, பார்த்துறேங்க. ம் ஏம்மா.